வாய்ப்புண் வந்தால் என்ன சாப்பிடலாம், என்ன தவிர்க்கலாம்? வாய்ப்புண் உள்ளவர்கள் சாப்பிடும்போது எரிச்சல், வலி அதிகமாக இருக்கும். அதை குறைக்கவும் குணமாவதற்கு உதவும் உணவுகளை சாப்பிடுவது முக்கியம். வாய்ப்புண் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள்: மோர், தயிர், பால், தேங்காய் தண்ணீர், இட்லி, கஞ்சி, உப்புமா, மென்மையான உணவுகள், வாழைப்பழம், வெள்ளரி, பப்பாளி, மெலன் பழங்கள், நெய் சேர்த்த சாதம், பருப்பு ரசம், விட்டமின் பி மற்றும் சி உள்ள உணவுகள், முளைகட்டிய பயறு. தவிர்க்க வேண்டிய உணவுகள்: காரம், புளிப்பு, அதிக மசாலா உள்ள உணவுகள், பொரித்த உணவுகள், சிப்ஸ் போன்ற மொறுமொறு வகைகள், காபி, தேநீர், அதிக சூடு தரும் உணவுகள், ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற அமிலம் அதிகமான பழங்கள் மற்றும் ஜூஸ். குறிப்பு: உப்பு நீரை கொண்டு தினம் இரண்டு முதல் மூன்று முறை கொப்பளிக்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும், மன அழுத்தம் குறைக்கவும். வாய்ப்புண் தானாக குணமாகாது, உணவுதான் key. Vazhviyal முன்னூற்று அறுபது உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.